உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்கள் உருவத்தையும் உங்களுடைய சூழ்நிலையும் நீங்கள் தான் உருவாக்கியிருக்கீங்க கடவுளுக்கு எந்த விருப்பம் வெறுப்பும் கிடையாது உங்களுக்கு இதை கொடுக்கணும் இதை எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது ஏன்னா இச்சாசக்தின்னு ஒரு சக்தியை கொடுத்துருக்காரு அந்த இச்சாசக்தியை நம்ம சரியாக பயன்படுத்தலை நீங்கள் இங்கே வந்திருக்கிறதனால அந்த இச்சாசக்தியை சரியாக பயன்படுத்திருக்கேன்னு சொல்லலாம் ஏன்னா இந்த அரங்கத்தில் ஒரு ஐநூறு பேர் இருப்பீங்க இந்த ஊரில் ஐநூறு பேர் தான் இருக்காங்களா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க எங்கள் ஐயா நிறைய பேருக்கு நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க சில பேர் காரணம் சொல்லுவான் அது வீட்டில் வேலை இருக்குது தேங்காய் வெட்டணும் மாங்காய் வெட்டணும் அங்கே போக வேண்டிய பனி இருக்குது இங்கே போக வேண்டிய பனி இருக்குது ஏன்னா ஏதாவது காரணம்னு சொல்லி வராமல் இருக்கலாம் ஆனால் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுக்கிது நாளைக்கு பார்த்து இன்னைக்கு இன்னைக்கு குரு பூர்ணிமா இங்கே போவோம்னு நீங்கள் வந்திருக்கீங்க இந்த இச்சாசக்தியை சரியாக பயன்படுத்திருக்கீங்க நீங்கள் உங்களுக்கு ஆப்ஷன் இருந்தது நீங்கள் நீங்கள் வராமல் கூட இருக்கலாம் இல்லை வந்துட்டு இந்த சச்சங்களை கலந்து கூடாமல் இருக்கலாம் காலையில் நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு மதியானம் சாப்பாட்டுக்கு வந்துக்கலாம் ஒரு மணி நேரம் வீட்டில் போய் விஷயத்தை பார்த்துட்டு வரலான்னு போகலாம் ஆனால் எல்லாம் இருக்கீங்க இப்போது இதுதான் இச்சாசக்தியை நீங்கள் சரியாக பயன்படுத்தியிருக்கிறீங்க இதை தான் புருஷார்த்தம் அப்படின்னு ஒரு வார்த்தையில் நம்மளுடைய தர்மங்கள் குடிப்பிடுகிறது We'll be right back. Obrigado. i <laughs> Kumar Raja Yogi Ram Sunat Kumar